ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ உடைய வேர்ல்டு வைடு கலெக்ஷன் என்ன ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறதை பற்றி தான் முதல் டாப்பிக்கு. அதுக்கு முன்னாடி ஏன்டா இந்தியன் டூவை போட்டு அந்த செய் செஞ்சீங்களே இந்த பிஜேபியும் மென்டல்ஸும், ஸோ BJP-யை கதற விட்டார் நம்ம கமல் சார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்டிஏ பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை வந்து ரிவீல் பண்ணி நிர்மலா சீதாராமன்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணி ஒரு விஷயம் வந்து கிராண்டியராக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து ரிலீஸ் ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் வந்து தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக தங்கம் விலையெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பித்தாங்க. அதில் நம்ம பிரகாஷ் ராஜெல்லாம் வந்து என்ன ஆந்திரா பீகாருக்கு மட்டும்தானா, மற்ற நான் இதுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கமல் சார் வந்து ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் போட்டார். அதுலேயே திருப்பியும் இந்த பிஜேபியும் சங்கிகளும் மங்கிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அலற விட்டார் மனுஷன் அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா ஒரே ஒரு ட்வீட் தான். ஸோ என்டிஏ பட்ஜெட்டை நான் பார்த்துட்டோம், சூப்பர், பட் இந்தியா பட்ஜெட் எங்கே அப்படின்னா ஒரே கேள்வி தான் கேட்டு அனைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி hope to have India budget soon அப்படின்னு சொன்ன உடனே இல்லை இல்லை நீங்கள் வந்து ரெட் ஜெயின்ட்டை ஏன் பண்ணீங்க, அவங்களே ஒரு ஊழல்வாதி. டேய் அவன் ஊழல்வாதியாக இருக்கட்டும் இல்லை வந்து என்னவா இருக்கட்டும், கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்கிறா வெண்ண அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து திருப்பி கேட்டோம் அப்படின்னா அவனுக்கு பதிலே இல்லை. எஸ் ஜே சூர்யா வந்து மாநாடு சொல்லுவார், வந்தா செத்தா ரிப்பீட்டு, வந்தா செத்தா ரிப்பீட்டு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரியே நீ பதிலை சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொன்னால் அதுக்கு பதில் இல்லாமல் நீங்கள் டிஎம்கேல சேர்ந்துட்டீங்க, நீங்கள் டிஎம்கேல வந்து பிடுங்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி பதிலுக்கு ஒரு பதிலுக்கு நீ வந்து சொல்லணும் அப்படிங்கிறது தான். அதை விட்டுட்டு நீ வந்து பார்த்தோன்னா எதுவுமே சொல்லாமல் இந்தியன் டூ சரியில்லை, இந்தியன் டூவில் நீங்கள் காட்டின அரசியல் சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலப்படுத்தி பேசுனீங்கல்ல. இப்போ ஒரே ஒரு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையும் வந்து கதற வச்சிட்டாப்புல அப்படிங்கிறது தான். திருப்பி வந்து கதறுதுங்க. அது எப்படி நீங்கள் வந்து கேட்கலாம், டேய் இதுக்கு முதல் பதிலை சொல்கிறா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் ரசிகர்லாம் உள்ளே சேர்ந்துட்டு சிங்கம் கலை இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரி போட்டு கமல் சாரை டேக் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ஆ கிரிகாலா நல்ல ஒட்டம்பார் அப்படியே இரும்பாக்கி கூட அட்டம்பெல்லாம் வெளுத்து வாங்க போகுது அப்படின்ற மாதிரி பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி தான் மவனை உங்களை வச்சு செய்யாமல் ஆண்டவர் வந்து விடமாட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து கமல் சாரோடைய புக் சினிமாட்டிக் ஜேர்னி வந்து வளர ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் எடுத்து சும்மா செம்மையாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் ரஜினி அவர்கள், மணிரத்னம் அவர்கள், அமிதாப் பச்சன் அவர்கள் அவங்களாம் வந்து கமல் சார் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அந்த புக்கில் வந்து பிரிண்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. ஹரிஹரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த புக்கோட ஆத்தர் வந்து அவர் தான். ரஜினிகாந்த் அவர்கள், நான் சினிமாவில் ஓடுகையில் எனக்கு வந்து கொஞ்சம் இது இருக்கும்போது நான் ஒருத்தவரை பார்த்து ஓடணும் அப்படின்றதற்காக கமலஹாசன் அப்படின்ற ஒரு மாபெரும் கலைஞனை வந்து நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. மணிரத்னம் அவர்கள் வந்து எந்த ஒரு ஆக்டரும் வந்து ஒரு பவுண்டரி செட் பண்ணி தான் நடிப்பாங்க. பட் கமல் சார் கிட்ட நம்ம ஒரு சீனை கொடுத்தோம்னா அவரே எலிவேஷன் வந்து கொடுத்துப்பாரு, நமக்கு அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவர். அமிதாப் பச்சன் வந்து அவருடைய ரோல்ஸ் இந்த ஏஜில் இந்த இவ்வளோ தூரம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது எவனாலையும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து சமுத்திரகனி அவர்கள் நாவல் கதை ஒன்று கமல் சாருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி அவர் மீட் பண்ணும் பொழுது சாரை இவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து ஒரு இதிகாசம் அந்த ஒரு ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாவல். ஸோ அதை வந்து கொடுத்தோடனே அதுக்கு பதில் இல்லை. ஸோ நான் வந்து அதுக்கடுத்து ஃபாலோ பண்ணல. பட் அவரை வந்து அதில் நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் நிறைய இது இருக்குது பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். பட் அவர் அவருடைய வாழ்க்கையை சொன்னார் பாருங்க, அது ரொம்ப இன்னும் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அதாவது இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்த ஒருத்தரில் சமுத்திரகனியும் ஒருத்தர். ஸோ உள்ளே வந்து வாய்ப்பு கேட்குறப்ப அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அப்படி கிடைக்காத பட்சத்தில் அவர் விரக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் சினிமா விட்டு போயிடலான்ற மாதிரி யோசிக்கும் பொழுது, ஏன்னா கமல் சார் தான் அவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அவருக்கு. இந்தியன் டூவில் சங்கர் சாரே வந்து பார்த்தீங்கன்னா யார் நம்மளை வேணாம், அதாவது வேணாம்னு சொல்லிட்டாங்க அவரை, அவருக்காகவே ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி இந்தியன் டூவில் வந்து நடித்து காட்டியிருக்காரு பார்த்தீங்களா. அதெல்லாம் ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ அது வந்து சினிமாவில் ஆழமான ஒரு பற்று இருக்கிறனால தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல சமுத்திரக்கனி ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ரோபோ சங்கர் அவர்கள் கமல் சாருடைய தீவிர ரசிகர், இந்தியன் டூவை பற்றி ஒத்துக்கொள்கிறார். அதுதான் கமல் சார் ஃபேன்ஸுக்கும் ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அதாவது ஒரு படம் வந்து சரியில்லை அப்படின்னா அதை ஒத்துப்பாங்க, ஓகே இது ஆமாம் ஒர்க் அவுட் ஆகலன்னு. அண்ணாத்த முந்நூறு கோடி, தர்பார் ஆயிரம் கோடி, சரியா, அந்த மாதிரி வந்து அப்படியே பயங்கர பில்டப்லாம் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. அந்த கேட்டகரியில் ரோபோ சங்கர் அவர்கள் சூப்பர். இந்தியன் டூவோடைய இம்பேக்ட் எப்படி இருந்துச்சு, எங்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை, அதை பற்றிலாம் வந்து பேசியிருக்கிற ஒரு ரவுண்ட் டேபிள் மாதிரி போட்டு பேசியிருக்காங்க. அதாவது நம்ம ராஜ்மோகன் அவர்கள், நம்ம நாஞ்சில் விஜயன் அவர்கள், ரோபோ சங்கர் மற்றும் இன்னொரு ரெண்டு பேர் வந்து பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் விருமாண்டி படத்தோடைய ரீ ரிலீஸ் பற்றி கமலா சினிமாஸ் அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுத்தாரு. அதாவது எந்த ஒரு இதுலையும் எனக்கு வந்து கொடுக்கல பெர்மிஷன், பட் இவங்க வந்து என்னை நம்பி கொடுத்தாங்க. அதுவும் கமலா தேட்டர் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கேட்டார், ரோபோ அண்ணா நான் உங்களுக்கு பண்ணுறேன்னா விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்களா அடிக்கடி அந்த எல்லா இதுலேயும் வந்து ஃபோட்டோ எடுத்து ஒரு கண்ணாடி போட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து பையன், இப்போ அவர் தான் வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரை பற்றி தான் பேசியிருந்தார். ஸோ ரோபோ அண்ணாக்கு தெரியும், கரெக்டாக பார்த்துவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விருமாண்டி ரீரிலீஸ் வந்து கூட்டம் வருமான்ற மாதிரி கேட்டாராம். உங்களுக்கு அது கொடுக்குறான்னு சொன்னோடனே ஒரு ஷோ போட்டோடனே செம்ம ஃபுல்லு. அடுத்து ரெண்டு எக்ஸ்ட்ரா ஷோ கொடுத்து சாட்டர்டே சண்டே வரைக்கும் போட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆகிட்டாங்களாம். ஸோ அந்த லெவலுக்கு ரோபோ சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் ரோபோ சங்கர் அண்ணா. ஏன்னா ஒரு ரசிகன் அப்படின்ற வெறும் கொண்டாடி கமல் சாரை வந்து புகழ்ந்தால் மட்டும் வந்து ரசிகன் கிடையாது. அவருடைய என்ன சறுக்குறாரு, என்ன பிரச்சனை அந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் போல்டாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஒரு உண்மையான ரசிகனின் அடையாளம். அது உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது மெஜாரிட்டி ஆஃப் the மக்களுக்கு, ரசிகர்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து இன்னைக்கு சூர்யா அவர்களுடைய பர்த்டே. ஸோ ஃபயர் சாங் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, சும்மா பட்டையை கலப்புது. இன்னொன்று சூர்யா ஃபார்ட்டி ஃபோருக்கான ஒரு கிளிம்ஸு, சும்மா அப்படியே கன்னில் வந்துட்டு தம் அடிச்சுட்டு அப்படி வராப்பில். ஸோ பயங்கரமான ஒரு லுக் வந்து இருந்தது. ஸோ ஹாப்பி பர்த்டே சூர்யா அவர்கள். ஸோ கமல் சார் போஸ்டரை வந்து வீடு ஃபுல்லாக ஒட்ட வச்சு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவரை தெய்வமேன்னு எழுதி, ஸோ அவங்க அப்பா சிவகுமார் வந்து ஒரு மேடையில் உருகுனார். அடுத்து கமலஹாசன் அவர்கள் ரோலெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தம்பி சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கூடுவார். கூப்பிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு முத்தங்களை பரிமாறுவார். ஸோ அந்தளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ விக்ரம் த்ரீ ஹேப்பன் ஆகுமா என்ன அப்படிங்கிறது கேள்விகளுக்கெல்லாம் அடுத்து. பட் கமல் சார் சூர்யாக்கான ஒரு ஒரு நட்பை தாண்டி ஒரு தம்பி அண்ணன் அப்படிங்கிறதை பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பிரதிபலிப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ தக் லைஃப் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி last and final schedule. So கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் படம் முடிஞ்சிருச்சு, இன்னும் முப்பது சதவீதம் தான். ஸோ தட்டி தூக்குறான்னு இருக்காப்புல. ஸோ ஆகஸ்ட்டில் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவார் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. அது மட்டும் இல்லாமல் டப்பிங் சிம்பு அவர்களும் முடித்து விட்டார், கமல் சார் அவர்களும் முடித்து விட்டார். ஸோ எவ்வளோ வேகம் பாருங்கள் மணிரத்னம் அவர்கள். ஸோ இந்த மாதிரி தான் படம் சுட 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 முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா டபால் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியனை பற்றி கம்பேக் இந்தியன் வீடியோ சாங்கு நாளைக்கு பதினோரு மணிக்கு ரிலீஸ் ஆகுது. அப்புறம் ஜெகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், நம்ம இந்தியன் டூல் நடிச்சார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ப்ராஸ்தட்டிக்கு வந்து யாராலும் போட்டு மேக்கப் போட்டுடலாம், அது பெரிய காம்படிஷன் வந்து நிறைய பேர் இருக்காங்க பண்ணுவாங்க. பட் மைக்கேல் மதன காமராஜன் நாலு கெட்டப்பில் அந்த நாலுலேயும் வந்து ப்ராஸ்தட்டிக் கிடையாது. பட் அதில் mannerism and body language different பண்ணி காட்டுவார்ல, அந்த மாதிரியான ஒரு கலைஞனை யாராவது காட்ட சொல்லுங்கள், அது கமல் சாரை தவிர வேறு எவனும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாரு. ஸோ அது ஒரு சூப்பராக இருந்தது. அப்புறம் கல்கியில் ரெண்டு பார்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு அஃபீஷியல். நாகர்ஷின் அவர்கள் வந்து எப்படி அந்த பார்ட் டூ எடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சிருக்காருன்னா, நம்ம சீட்டு குலுக்கி போடுவோம்ல கோயிலுக்கு முன்னாடி, அந்த மாதிரி வந்து போட்டிருக்காரு. போட்டு ஒன்னா டூ ஒன் எடுக்கும் போது டூன்னு வந்திருக்கு. ஸோ அதனால தான் ஸ்ப்ளிட் பண்ணிட்டார் ரெண்டு பார்ட்டாக. ஸோ நல்ல முடிவு எடுத்திருந்தாரு. ஸோ வேறு லெவல், கண்டென்ட் அவ்வளோ இருக்குது, கரெக்டாக இருந்துச்சு அந்த படத்துக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. But Indian two Indian three அவங்க மேட்ச் பண்ணால் ஒரே பாட்டை விட்டுருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து எல்லாத்தையும் கதற விட்டுருக்கலாம். தாத்தா வந்தார் கதற விட போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இப்போது தேர்ட் பார்ட் இருக்குல்ல, அது கல்கி கிடையாதான். கல்கியில் அந்த செகண்ட் பார்ட்டோட முடியுதான் கம்ப்ளீட்லி ஒரு உலகம் யாஷ்கின்காக உருவாக்கப்பட போகிறது. ஏன்னா ஏழு காம்ப்ளெக்ஸ் காட்டுறாங்க அதில். அதில் கமல் சாருக்கு மூன்றாவது பார்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கான ஒரு உலகமாக வந்து இந்த படம் வந்து இயங்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது செமையாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து Indian two O T T. Indian two வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச ஒரு பட்ஜெட் அடையாத, ஏன்னா நம்ம முத இறங்கும் போதே நம்ம யோசிச்சது வந்து, நான் யோசிச்சது வந்து ஐநூறுலேருந்து அறநூறு கோடி இந்தியன் டூ வந்து அடிக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். பட் அது வந்து ரீசன் ரீச் ஆகலை அப்படிங்கிறதுனால இப்போ ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸ் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா இந்தியன் டூ ஹெச்டி பிரிண்ட் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் இரநூத்தி பத்து கோடி ரூபா தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் மிஞ்சி போனால் ஒரு வாரம் ராயன் எல்லாம் வச்சு பார்த்தா கூட இன்னொரு ஒரு இருபது கோடி வரைக்கும் அடிக்க முடியும். ஸோ இரநூத்தி முப்பதில் வந்து ஃபினிஷ் ஆகுங்க, அவ்வளோதான். ஸோ இந்தியன் டூவோடைய வேர்ல்டு வைடு. ஸோ இது வந்து மிக மிக ஒரு மோசமான ஒரு Shankar sir and Kamal sir ஸ்டாண்டர்டுக்கு இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் பார்ட் த்ரீல இரண்டு பேரும் வந்து பவுன்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.